Insta millionaire episode 8. இப்போ நான் அந்த பணக்காரனா இல்லாம சாதாரண ஏழையா இருந்தா என்னை வச்சு நல்லா ப்ளே பண்ணிருப்பீங்க. நான் உங்களை நம்பி ஏமாந்து போயிருப்பேன், அப்படிதானே என்றவன் முகத்தை சுளித்து கொண்டு, என்ன கேவலமான ஒரு பிளான் இது, என்ன ஏமாத்த நினைச்ச உனக்கு கண்டிப்பா ஏதாவது தண்டனை கொடுத்தே ஆகணும் என்று கிஷோர் சொல்ல தாராவின் முகம் இருண்டு போனது. தாரா அதிர்ந்து போனாள். கிஷோர் அளவுக்கு பணம் படைத்த ஒருவன் நினைத்தால் என்ன வேண்டுமென்றாலும் செய்ய முடியும் என்பது அவளுக்கு நன்றாகவே தெரியும். இந்த விஷயத்தை வச்சு என்ன தப்பா நினைச்சிடாதீங்க, சுமிதான் இப்படி ஒரு பிளான் எனக்கு சொன்னது, மற்றபடி எனக்கு ஒன்றும் தெரியாது என்று கூறினாள் தாரா. ஆனால் அவள் மனதிற்குள் கிஷோர் போன்ற ஒரு பணக்காரனை அடைய வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியிருந்தது. ஆனால் அதை வெளிக்காட்ட இது சரியான இடமில்லை என்று அமைதியாக உண்மையை மட்டும் கூறினாள். ஓகே, நாம இனி ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், ஆனா என்னை பத்தின உண்மையை யார்கிட்டயும் நீ சொல்லக்கூடாது என்று கிஷோர் கூற, கண்டிப்பா என்றாள் தாரா. அவளுடைய ஃப்ரெண்ட்ஷிப் கிஷோருக்கு தேவைப்பட்டது. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், உங்க பேங்க்ல என்னை பத்தி சிலர் விசாரிச்சுட்டு போயிருக்காங்க, அவங்க யாருன்னு எனக்கு டீட்டெயில்ஸ் வேணும் என்று கூறினான். ஓகே கிஷோர், நான் கண்டிப்பா அதை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்றேன் என்று கூறினாள். இப்போ சுமிதாவை இங்கே வர சொல்லு என்றதும் தாரா சுமிதாவை அங்கு வர சொல்லி அவர்களுடன் உட்கார வைக்க, சுமிதாவிற்கு அங்கு நடந்தது எதுவும் தெரியாமல் கிஷோரிடம், கிஷோர், தாராவை பத்தி நீ என்ன நினைக்கிற என கேட்டாள். உடனே அவன் தாராவை பார்த்துவிட்டு, அவ ஒரு நல்ல பொண்ணுதான் என்று சொன்னான். அதனை கேட்டு தாரா அமைதியாக உட்கார்ந்திருந்தாள். தொடர்ந்து சுமிதா, அடப்பாவி, அவ எவ்வளோ அழகா இருக்கிறா பாரு, நீ எல்லாம் அவளோட காதலனா இருக்கிறது அதிர்ஷ்டம், புரியுதா? இதெல்லாம் உன்ன மாதிரியான புவர் கேக்கு பெரிய விஷயம் என்று கிஷோரின் தகுதியை உணர்த்தினாள். சுமிதா பேசி முடித்ததும் தாராவை பார்த்தாள். இதற்காக தாரா தன்னை பாராட்டுவாள் என்று நினைத்தாள். ஆனால் தாரா அவளை முறைத்தபடி பார்த்தாள். தாராவுக்கு அவளை அறைய வேண்டும் போல இருந்தது. ஓகே போதும் சுமிதா, வேற எதுவும் பேசாத என அவள் கடுப்புடன் சுமிதாவிடம் சொன்னாள். சுமிதாவுக்கு தாரா ஏன் அப்படி பேசுகிறாள் என்று புரியவில்லை. இருந்தாலும் கிஷோரிடமிருந்து தாராவுக்கு எதுவும் பிரச்சனை வந்துவிடக் கூடாது என்பதையே விரும்பினாள். அதனால் அவள் கிஷோரிடம் சில கோரிக்கைகளையும் சொன்னாள். தாரா உன்னை லவ் பண்றா, நீ அவ சொல்றதை தான் கேட்கணும், எதுவும் திரும்ப பேசக்கூடாது, சரியா என கிஷோரிடம் சுமிதா சொன்னாள். அதனை கேட்டதும் தாராவுக்கு கோபம் இன்னும் அதிகமாகியது. சுமிதா போதும் என்று மனதுக்குள் கத்தினாள். சுமிதா தொடர்ந்து, நீ அவ கூட டேட்டிங் செய்யும் போது அவளை நல்ல மரியாதையோட தான் நடத்தணும், அவ கையை கூட நீ பிடிக்கக்கூடாது, புரிஞ்சுதா? அவ யார்கிட்ட போய் பேசினாலோ இல்லை கட்டி பிடிச்சாலோ இல்லை முத்தம் கொடுத்தாலோ அதை பத்தி நீ எதுவும் அவகிட்ட கேட்கக்கூடாது. அவளுக்கு சில தனிப்பட்ட உரிமையை கொடுக்கணும் என சில கோரிக்கைகளை சொன்னாள். கிஷோர் சற்று அமைதியாக, அப்படின்னா நான் அவ கூட டேட்டிங்ல இருப்பேன், ஆனா அவளை தொடக்கூட கூடாது அதானே என்று சொல்லி அவளை முறைத்து பார்த்தவன், நாங்க லவ் பண்றோம் என்னவோ செய்யறோம், அதுக்குள்ள நீ ஏண்டி வர என்று கேட்க சுமிதா அதிர்ந்து போய் அவனை பார்த்தாள். ஏய், என்ன மறந்துட்டியா? நான் இல்லைன்னா உனக்கு இந்த லவ் கிடைச்சிருக்குமா?
என்று அவள் நக்கலாக கேட்டாள். ஏழை பையனை யூஸ் பண்ற உன் பிளானை பத்தி சொல்றியா என்று கிஷோர் கேட்டதும் சுமிதா அதிர்ச்சியில் தாராவை பார்க்க தாரா அமைதியாக உட்கார்ந்திருந்தாள். ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அப்போதுதான் அவர்கள் திட்டத்தை கிஷோர் கண்டுபிடித்து விட்டான் என்று சுமிதா புரிந்து கொள்ள, அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாத சுமிதா, அவ்வளவுதானே, உண்மை உனக்கு தெரிஞ்சு போச்சு. ஓகே தாரா, இவனெல்லாம் ஒரு ஆள்னு நினைச்சுக்காத, வேற ஒரு பையனை உடனே நான் ரெடி பண்றேன் என்று சாதாரணமாக கூறிய சுமிதா அவளுடைய மொபைல் போனை எடுக்க கிஷோர் அவளுடைய போனை பறித்தான். என்ன நினைச்சிட்டு இருக்க? உன் ஆசைக்கு சாதாரண பசங்களை யூஸ் பண்ணலான்னா? அப்பாவி பசங்களோட வாழ்க்கை உங்களுக்கு அவ்வளோ ஈஸியா போச்சுல்ல உன்ன என்று கிஷோர் கோபமாக கூற, என்ன செய்வ என்று திமிராக கேட்டவளை பார்த்து சிரித்தவாறு கிஷோர் அவளுடைய போனை தரையில் பலமாக போட்டு உடைத்தான். அதை கண்டு அவனை அதிர்ச்சியில் பார்த்தாள் சுமிதா. காசு இல்லாதவனை ரொம்ப சாதாரணமா நினைச்சிடாத, வேற மாதிரி ஆயிடும் என்று கிஷோர் கூற சுமிதா தாராவை பார்க்க தாரா இன்னும் அமைதியாக உட்கார்ந்திருந்தாள். மிஸ் தாரா, நான் சொன்னதை மறந்துடாதீங்க என்று கிஷோர் அவளுக்கு அவனை பற்றி பேங்கில் விசாரித்தவர்கள் டீட்டெயில்ஸை ஞாபகப்படுத்திவிட்டு அங்கிருந்து சென்றான். தாரா, அவன் உன்கிட்ட என்ன சொல்லிட்டு போறான் என்று சுமிதா கேட்க, ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் இங்க நடந்ததை மறந்துடு, இனி இந்த பிளான் வேண்டாம் என்று மட்டும் தாரா கூறினாள். அவன் என் போனை உடைச்சிருக்கான், அவனை சும்மா விடக்கூடாது என்று சுமிதா கூற, போன் தானே, நானே வாங்கித்தரேன், அவன் பக்கம் இனி போகாத என்ற தாரா மனதில் எப்படியாவது ஏதாச்சும் செஞ்சு இந்த கிஷோரை நம்ம கைக்குள்ள கொண்டு வரணும் என்று நினைத்து கொண்டாள். அங்கிருந்து வந்த கிஷோர் நேராக அவனுடைய டெலிவரி பாய் உடைகளை அணிந்து கொண்டு அவனுடைய வேலையை செய்யத் தொடங்கினான். சூப்பர் மார்க்கெட் உள்ளே டெலிவரிக்கு தேவையான பொருட்களை எடுக்கும் போது அங்கு மலர் இருக்கிறாளா என்று சுற்றிலும் பார்த்தான். ஆனால் அவள் இல்லை. என்னாச்சு, ஏன் மலர் இங்க வரல? இன்னைக்காச்சும் பேசலான்னு பார்த்தேன், பட் காணோம். ஓகே, அவளுக்கு உடம்பு முடியாம இருக்கும் என்று நினைத்து கொண்டு கிஷோர் அங்கிருந்து கிளம்பி டெலிவரி செய்ய தொடங்கினான். ஒரு ஸ்டார் ஹோட்டல் ரூம் நம்பர் 307ற்கு ஒரு ஆர்டர் வந்திருந்தது. அவன் டெலிவரி செய்யவிருந்தது நிறைய காண்டம் பாக்கெட்டுகளை. அதை பார்த்த கிஷோர் முகம் சுளித்து கொண்டே, சி, என்ன மனுஷங்க இவங்க என்று திட்டிவிட்டு அந்த ஹோட்டல் உள்ளே நுழைந்து ரூம் நம்பர் 307ற்கு வெளியே நின்று கதவை தட்டினான். கதவு திறந்தது. ஒரு தாடி வைத்த முரடன் சிகரெட் புகையை கிஷோர் முகத்தில் ஊதினான். என்ன தம்பி வேணும் என்று கேட்க, இல்ல டெலிவரி பண்ண வந்தேன் என்று கிஷோர் பார்சலை காட்ட, உள்ளவா என்று கூறி கதவை திறக்க கிஷோர் அந்த அறைக்குள் நுழைந்ததும் கஞ்சாவாடையும் மதுவாடையும் அவனை தாக்க முகத்தை மூடிக்கொண்டான். உள்ளே அந்த தாடிக்காரனைப் போலவே 10க்கும் மேற்பட்ட நபர்கள் இருந்தார்கள். அந்த அறையின் நடுவில் ஒரு பெண் அழுது கொண்டே உட்கார்ந்திருந்தாள். அவளை பார்த்ததும் கிஷோர் இதயம் படபடக்கத் தொடங்கியது. மலர் என்று அதிர்ந்து போனான்.
டேய் நீயா என்று ஒருவன் கிஷோரை நோக்கி வந்தான். அவனும் கிஷோர் படிக்கும் காலேஜில் தான் படிக்கிறான். அவன் பெயர் ஜெரோம். கிஷோர் அதிர்ச்சியிலிருந்து மீளாமல் மலரையும் அவனையும் பார்க்க மலர் அங்கு விருப்பமில்லாமல் இருப்பதை உணர்ந்தான். இவன் உனக்கு தெரியுமா என்று ஒருவன் கேட்க, ஆமா என்னோட காலேஜ் பையன்தான் என்ற ஜெரோம் கிஷோர் மலரை கவனித்ததை பார்த்து, டேய் டெலிவரி பாய் வேலையை மட்டும் பாரு, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாதது என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே இன்னொருவன் கிஷோர் தலையில் துப்பாக்கியை வைத்து, இவனை கொன்றுவோமா என்று கேட்க ஜெரோம் அவர்களை தடுத்து, ஏ அதெல்லாம் வேண்டாம், பாவம் பார்ட் டைம் ஜாப் பார்த்து சம்பாதிச்சு படிக்கிறான், டிப்ஸ் கொஞ்சம் கொடுப்போம், வெளியே சொல்ல மாட்டான் என்று அவன் கைகளில் காசு அதிகமாக கொடுத்துவிட்டு அந்த பார்சலை வாங்கிவிட்டு கிஷோரை வெளியே அனுப்பினார்கள். கிஷோர் கடைசியாக மலரை பார்த்தபோது அவள் பார்வையில் என்னை எப்படியாவது காப்பாத்திரு கிஷோர் என்று கெஞ்சுவது போல இருந்தது. ஜெரோம் கடைசியாக கிஷோரை பார்த்து, கிஷோர் காசு உதவி வேணும்னா எப்ப வேணாலும் கேளு, தரேன், இங்க பார்த்ததை மறந்துரு என்று கூறி அனுப்ப அங்கேயே அவனை கொல்ல வேண்டும் என்ற வெறி அவனுக்குள் வந்தது. ஆனால் உள்ளே ஆட்கள் அதிகம், கையில் துப்பாக்கியும் இருக்க அவர்களிடம் கிஷோரும் மாட்டிக்கொண்டால் மலரை யாராலும் காப்பாற்ற முடியாது என்று உணர்ந்த கிஷோர் அமைதியாக வெளியே வந்தான். உடனே வேதாச்சலத்திற்கு கால் செய்தான். சொல்லு கிஷோர் என்று வேதாச்சலம் கேட்க, central hotel room number 307, ஒரு பொண்ணை ஒரு கும்பல் கடத்தி வச்சிருக்கு, அந்த பொண்ணை காப்பாற்றணும் என்று கூற, ஓகே என்று மட்டும் வேதாச்சலம் கூற, உடனே நடக்கணும், அந்த பொண்ணை காப்பாத்திட்டு அங்க இருக்கிற எல்லாருக்கும் இதை அடுத்து செய்யவே கூடாதுன்னு தோன்ற மாதிரி ஒரு தண்டனையை கொடுங்க, நான் வெளியே தான் நின்றுகிட்டு இருக்கேன் என்று கிஷோர் கூறிவிட்டு காலை கட் செய்தான். கிஷோர் அந்த ஹோட்டல் வெளியே நின்றிருக்க சில நிமிடங்களில் கருப்பு உடைகள் அணிந்த ஒரு கும்பல் காரில் இருந்து இறங்கி அந்த ஹோட்டலுக்குள்ளே நுழைந்தது. அதில் சிலர் அடுத்த சில நிமிடத்தில் பாதுகாப்பாக மலரை வெளியே அழைத்து வர கிஷோர் மறைந்து நின்று அதை கவனித்தான். அதைத் தொடர்ந்து அந்த அறையில் பலர் அலறும் சத்தம் கேட்க வேதாச்சலத்திடமிருந்து மெசேஜ் வந்தது, it's done என்று. மலரை காப்பாற்றி அழைத்து வந்தவர்கள் அவளை காரில் அழைத்துச் செல்ல பின்னாலேயே கிஷோர் அவர்களை ஃபாலோ செய்து சென்றான். மலர் தங்கியிருக்கும் கேர்ள்ஸ் ஹாஸ்டல் வெளியே பாதுகாப்பாக அவர்கள் மலரை இறக்கிவிட, thanks அண்ணா என்று சொல்லிவிட்டு பாவமாக உள்ளே சென்றாள். அவள் சேஃபாக அறைக்குள் சென்றதும் தான் கிஷோர் அங்கிருந்து கிளம்பியவன் மலரையே மனதில் நினைத்து கொண்டு அறைக்கு சென்று தூங்கினான். மறுநாள் கிஷோர் எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகிவிட்டு மொபைலை பார்த்து கொண்டிருக்க இன்ஸ்டாகிராமில் மேனகா மற்றும் கௌதம் இருவரும் நெருக்கமாக இருக்கும் போட்டோக்கள் இருந்தது. அதை பார்த்ததும் கிஷோர் முகம் மாறியது. இவன் எல்லாம் மீறி போறான், மேனகாவை ஏமாத்தி கூட பழகிட்டு இருக்கான், இவனுக்கு ஒரு முடிவு கட்டணுமே என்று நினைத்து கொண்டிருக்க சரண் அறைக்குள் நுழைந்தான். அவனுடைய முகம் ஒரு மாதிரி இருக்க, என்ன மச்சான் ஒரு மாதிரி இருக்க என்று கிஷோர் கேட்க, மேனகா கௌதம் கூட பழகிறது பிரியாவுக்கும் அவளோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் பிடிக்கல, அதை நாம பிரிக்கணும்னு பிரியா நம்ம கிட்ட உதவி கேட்கிறா, எரிச்சலா இருக்குடா. மேனகா அவனை லவ் பண்றது அவளோட பிரச்சனை, அதுக்கு நாம் என்ன செய்ய முடியும்? அண்ட் அவ பணத்துக்காக உன்னை ஏமாத்திட்டு போனவ, அதனால அவளை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் என்று சரண் கூறினான். இல்ல சரண், பிரியா சொல்றது உண்மைதான். கௌதம் நல்லவன் இல்லை. மேனகாவை ஏமாத்தி தான் கூட பழகிட்டு இருக்கான். அவ என்னை ஏமாத்திட்டாதான், ஆனா இருந்தாலும் அவளும் ஒரு பொண்ணு தானே. அவங்கிட்ட இருந்து விலகிறதான் அவளுக்கு நல்லது. அதுக்கு நாம ஹெல்ப் பண்ணணும். அண்ட் இதால அவ கூட நான் திரும்ப சேர்ற ஆசையில இருக்கேன்னு நினைச்சிட வேண்டாம். ஏன்னா அவ மேல எனக்கு இப்போ காதல் எல்லாம் இல்லை என்று கூறினான் கிஷோர். அதெல்லாம் ஓகேடா, ஆனா இது நமக்கு தேவைதானா என்று சரண் கேட்க, கௌதம் நல்லவன் இல்லடா, தப்பானவன். அவன் கூட எந்த பொண்ணு இருந்தாலும் நாம ஹெல்ப் பண்ணணும் என்று மட்டும் கிஷோர் கூறினான். ஆனா ஆதாரம் இல்லாம நாம் எப்படி அவனை கெட்டவன்னு ப்ரூவ் பண்றது? அதுவும் இல்லாம அந்த மேனகா பொண்ணதான் தப்பா நினைப்பா என்று சரண் கூறினான். ஓகே, முதல்ல பிரியா கிட்ட பேசலாம். அவளுக்கும் கௌதம் கிட்ட இருந்து மேனகாவை பிரிக்கணும் தானே என்று கிஷோர் கேட்டான். சரண் பிரியாவிடம் போன் செய்து கிஷோர் மேனகாவை கௌதமிடமிருந்து பிரிக்க உதவி செய்வான் என்று தகவல் கூற பிரியா உடனே அவர்கள் அறைக்கு கிளம்பி வந்தாள். கிஷோர், உன்னால நிச்சயம் இதை செய்ய முடியுமா என்று பிரியா கேட்க, கண்டிப்பா, கொஞ்சம் யோசிக்கணும். நேரா போய் மேனகா கிட்ட எதுவும் பேச முடியாது. ஆனா கண்டிப்பா இதை செய்யலாம். அண்ட் அதுக்காக நான் அவளோட திரும்ப சேரதான் இதெல்லாம் செய்யறேன்னு நினைக்க வேண்டாம் என்று கிஷோர் உறுதியாக கூறினான். உடனே பிரியா சந்தோஷமானாள். குட், அப்போ நாம மேனகாவை சந்திக்கிற மாதிரி போலாம் என்று கிஷோரிடம் சொன்னாள். பின் அடுத்த நாள் பிரியா சொன்னது போல் ஒரு பார்க்குக்கு மேனகாவை அழைத்து வந்தாள். அங்கு கிஷோர் இருப்பதை பார்த்து மேனகா அமைதியாகவே இருந்தாள். மேனகா வந்ததிலிருந்து அவளது செல்போனையே பார்த்தபடி இருந்தாள். அப்போது மேனகா ஒரு திசையில் பார்த்து, ஹே கௌதம், வா வா என்று அழைத்தாள். கிஷோர் திரும்பி பார்க்க அங்கு கௌதம் வந்து கொண்டிருந்தான். மேனகா கௌதமுடன் சிரித்து பேசிக்கொண்டே இருந்தாள். கௌதம் அங்கிருந்த கிஷோரை பார்த்து கோபமாக, கௌதம் பிளீஸ், அவனை விடு, அவன் உன் அளவுக்கு வர்த்து இல்லை, சும்மா நம்ம கூட சுத்திட்டு போகட்டும் என்று மேனகா கூற, ஓகே அப்படின்னா இவனை கூடையே வச்சு சரியான நேரம் பார்த்து அசிங்கப்படுத்துறேன் என்று கௌதம் மனதில் நினைத்து கொண்டு, ஓகே பேபி, உனக்காக என்றான். அதனை கிஷோரால் பார்க்க முடியவில்லை. பின் சரணிடமும் பிரியாவிடமும் சொல்லிவிட்டு கிஷோர் கிளம்ப முயன்றான். அவர்கள் இருவரும் கிஷோரை இருக்கச் சொல்லி வற்புறுத்தினார்கள். ஆனால் அவன் கேட்கவில்லை. அப்போது கிஷோர் என்று அழைத்த ஒரு குரல் அவன் காதில் கேட்டது. திரும்பி பார்த்தான். மேனகா அவனை அழைத்தாள். மேனகாவையும் கௌதமையும் கிஷோர் எப்படி பிரிக்கப் போகிறான்? தனக்கு உதவி செய்தது கிஷோர் தான் என்று தெரிந்து கொள்வாளா?
கிஷோர் வாழ்க்கையில அடுத்து என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க Pocket FM install பண்ணி லட்சக்கணக்கான பேர் கேட்ட இந்த பிளாக் பஸ்டர் கதையை இலவசமா இப்பவே கேளுங்க.